ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா தண்டுக்கீரை கடையில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சூப்பராக டேஸ்டியாக பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்றது வந்து பாருங்கள். இது வந்து நூறு துவரம் பருப்பு பருப்பு வேகணும்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு பிஞ்ச் மல மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயம் கொஞ்சமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் நாலு மெம்பர்ஸ் மேலே இருந்தீங்கன்னாக்கா ஒரு தக்காளியே போதும். பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பா அம்மா எட்டு பேர் இருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி வெங்காயமும் நாலு ஃபேமிலி நாலு பேராக இருந்தீங்கன்னாக்கா ஒரு தக் ஒரு வெங்காயம், ரெண்டு மூணு ஃபேமிலியாக இருந்துச்சுனாக்கா ரெண்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தண்டுக்கீரை வந்து இதுதான் தண்டுக்கீரை. தண்டுக்கீரையிலே பாதி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். கீரை மட்டும்தான் கீழே, தண்டு சேர்க்கக்கூடாது. அது வந்து நத ஒரு மாதிரி நத நதன்னு இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, எடுத்து வைக்க மறந்துட்டேன். அதே மாதிரி பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்க்கணும். நான் ஒரு மிளகா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு மிளகா வேணும்னா எடுத்துக்கலாம். அதாவது பூண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஏழு பூண்டு வந்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணுன்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கடு வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து வதக்க ஆரம்பிக்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு தோலை வதங்குதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். ஸோ இப்போ த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சு. இது தீஞ்ச மாதிரி இல்லை, நல்லா வதங்கியிருக்கு பொன்னிறமாக. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து வதங்கணும். அந்த எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கீ இந்த கீரை வந்து மஞ்சக்காமாலையில் பாதிக்கப்பட்டவங்க, கல்லீரலால் பாதிக்கப்பட்டவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கீரை ரொம்ப நல்லது. சிறுநீரகத்தில் இருக்கிற கல்லை வந்து கரைக்கும் தன்மை வந்து இந்த தண்டுக்கீரைக்கு உண்டு. உடல் எடையை குறைக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த கீரை அடிக்கடி உணவு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மலச்சிக்கலை போக்கும் தன்மை வந்து இந்த கீரைக்கு உண்டு. அடுத்து நம்ம பார்த்திங்கனாக்கா பச்சை மிளகாய் வந்து சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் பார்த்திங்கனாக்கா வதங்கிடுச்சு. வாய் துர்நாற்றம், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா எலும்பு எலும்புக்கு ஆரோக்கியம், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, தோலுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா பாதுகாப்பு தரும். அதிக மருத்துவ குணம் கொண்ட இந்த கீரையை நம்ம அடிக்கடி வந்து உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. மூல நோய் உள்ளவங்க இந்த கீரையை பார்த்திங்கனாக்கா அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். அதேமாதிரி ஆண் பெண் மலட்டுத்தன்மையை வந்து இந்த கீரையை வந்து சரி செய்யும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா vitamin A, B, C, calcium, இரும்பு சத்து, புரதம், பொட்டாசியம், மெக்னீசியம், நார் சத்து, தாமிரம், சோடியம், தயமின், கொழுப்பு சத்து, என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதமான சத்துக்களும் இதில் இருக்குது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த தண்டுக்கீரையை வந்து பார்த்திங்கனாக்கா சமைக்கலாம். ஸோ மோஸ்ட்லி நம்மளாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தண்டுக்கீரையை சாதாரணமாக விட்டு போவோம். ஆனால் இந்த தண்டுக்கீரையில் அவ்வளோ மருத்துவ குணம் வந்து உள்ளது. பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கீரைக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். கர்ப்பப்பை சம்மந்தமான அனைத்து பிரச்சனையும் வந்து சரி செய்யும். இந்த கீரை அடிக்கடி சாப்பிட்டு சமைச்சு சாப்பிடும்போது கர்ப்பப்பையில் தங்கி இருக்கிற நச்சுக்கள் தொற்றுகள் வந்து வெளியேறும். ஸோ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பார்த்தீங்கன்னாக்கா கீரையை வந்து தாளிச்சிக்க போகிறோம். ஏன்னா நம்ம அதுலேயே அந்த தக்காளி வெங்காயத்துலேயே சேர்த்து வந்து தாளிச்சிக்கலாம். ஆனால் அரைப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா கடுகு வந்து கசக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீரையை தனியாக வந்து நான் அலசி வந்து வதக்க போகிறேன். இது ஒரு டைப்பு. கீரை வந்து வதங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா பருப்போடு சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் வச்சு அடித்தாலே போதும், இதுவாகிடும். அப்படி இல்லைன்னா சட்டியில் போட்டு கடையிறதா இருந்தாலும் கடையலாம். ஆக்சுவலாக வந்து தாளிப்பு வந்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைசியில் தான் கொடுப்போம். ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா முதலே கொடுத்துட்டோம். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு விதமாகவும் செஞ்சு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்னொரு முறை பார்த்தீங்கன்னாக்கா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்க்காம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, அதுக்கப்புறம் கீரை எல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா பருப்பு சேர்த்து கடாயிலோ இல்லை மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸோ அடித்து எடுத்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். ரெண்டு விதமாகவும் செஞ்சு பாருங்கள். நான் ரெண்டு விதமும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எந்த விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களோ அந்த விதத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்கும். அதே மாதிரி இதனுடைய பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கூகுளில் போட்டு செக் பண்ணி பாருங்கள். அனைத்து விதமான பெண்கள் பிரச்சனையிலேருந்து ஆண்களுடைய பிரச்சனையிலேருந்து சிறுநீர் கல்கள் கரைகிற வரைக்கும் அனைத்து நோய்களையும் வந்து இது குணமாக்குது. ஸோ வாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு தடவை வந்து இந்த கீரையை வந்து நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. கீரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறிடுச்சு. ஸோ இதை மிக்சியில் வந்து சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் அடிச்சுக்கலாம்.
மிக்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்ஸ் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் நம்ம சேர்த்துடலாம். அவ்வளோதான். காஞ்ச மிளகா மட்டும் தாளிக்கணும். ஸோ நம்ம இந்த மாதிரி இது பண்ணுறீங்கன்னா நீங்கள் இப்போ காஞ்ச மிளகா கூட சேர்த்துருங்க. இதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி கடையில் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்ச மிளகாவும் சேர்த்துடலாம். இது வந்து சேர்த்தாச்சு, அவ்வளோதான். ஸோ நீங்கள் நம்ம அரைக்க போகிறது இல்லை, நம்ம அரைக்க போகிறது இல்லை அப்படின்றதுனால காஞ்ச மிளகா கூட நீங்கள் வந்து சேர்த்துருக்கலாம்.
ஆனால் ஃபஸ்ட்டு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு செய்ய சேர்க்கக்கூடாது. உளுத்தம் பருப்பு வந்து ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடாது, தாளிக்கிறப்ப தான் சேர்க்கணும். ஸோ நான் சேர்த்ததுனால அப்படியே இது பண்ணிட்டேன். இதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். தக்காளி வெங்காயம் வதக்கினது. நீங்கள் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீரை, அதுக்கப்புறம் தான் துவரம் பருப்பு வந்து சேர்க்கணும். துவரம் பருப்பு நல்லா வெந்திருக்கும், அதனால லாஸ்ட்டாக சேர்த்துட்டு மிக்சிலேயோ இல்லை கடை இது கடையில் சட்டிலேயோ நல்லா கடைஞ்சிக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மிக்சியில் வந்து இப்போ சேர்த்து அரைச்சிட்டேன், டைம் ஆகுதுன்றதுனால. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.